அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ PC எக்ஸாம் எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு சில மாணவர்களுக்கு வந்து புதுசாக படிக்கிறவங்களும் சரி, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்றதும் தெரியாது, எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ இந்த பதிவில் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்கிலிருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்திருக்கு, நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எதில் அதிகமான கொஷின்ஸ் வருதோ அந்த டாபிக் வந்து நம்ம எப்படி வெயிட்டேஜ் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ A to Z எல்லாமே இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா PC எக்ஸாம் இவ்வளவு தானா, நம்ம ஈஸியாக எக்ஸாம் படித்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வருவீங்க. ஸோ இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர்ஸ், அதாவது 2023, 2022, 2023 இந்த வருஷத்தில் எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு, ஸோ PC எக்ஸாம் படிக்கிறதுக்கு எந்த ஒரு டவுட்ஸுமே வராமல் பீஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கக்கூடியது வெயிட்டேஜ், அதாவது எந்த சப்ஜெக்ட்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அவசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிய வரும். ஸோ அதனால் வந்து எந்த சப்ஜெக்ட், இப்போ PC எக்ஸாம், ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் பார்த்துக்கோங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி இப்போ சிலபஸுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து ஜிகேக்குன்னு சொல்லிட்டு இந்தந்த டாபிக் மட்டும் தான் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்க அப்டேட் பண்ணலை. அப்படி இருக்கும்போது PC எக்ஸாமுக்குமே சேமாக தான் வரப்போகுது. இப்போ வந்து PC எக்ஸாம் வந்து 10th qualification அப்படிங்கிறதுனால 10th பேசிக்கில் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அதாவது 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும் பாருங்க. இப்போது ஃபிசிக்ஸ், இயற்பியல், வேதியியல், உயிரியல் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் டாப்பிக்கில் வரக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் இப்போ வந்து 2022லேருந்து 70 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் வந்து பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க. இதில் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஸோ எந்தெந்த டாப்பிக்லேருந்து நம்ம எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஃபிசிக்ஸில் 3 கொஸ்டினும், கெமிஸ்ட்ரியில் 3 கொஸ்டினும், பயாலஜியில் 4 கொஸ்டினும், டோட்டலாக வந்து 10 கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. 2022ல் வந்து பார்த்தீங்கன்னா 13 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. 2022ல் 13 கொஸ்டின், 2023ல் ஒரு 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏறக்குறைய 1 to 2 question தான் வந்து வேரியேஷனாக வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ 2025ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் வந்து ஒரு 3 to 5, அதே போல் கெமிஸ்ட்ரிலேருந்து 3 கொஸ்டினும், அதே போல் பயாலஜிலேருந்து வந்து 5 கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்புன்றதை நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் கொஸ்டின் இந்த 2025ல் வந்து சயின்ஸில் மட்டும் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும், எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஃபிசிக்ஸில் ஒரு 3 to 5 question வரலாம், கெமிஸ்ட்ரியில் ஒரு 3 கொஸ்டின் வரலாம், பயாலஜியில் வந்து ஒரு 5 கொஸ்டின் வரலாம். டோட்டலாக உங்களுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு 10 to ஒரு 13லேருந்து ஒரு 15 கொஸ்டின் வந்து சயின்ஸ்லேருந்து மட்டும் வரும், ஓகேங்களா? ஆனால் ஜிகேவை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா 45 கொஷின், 45 மார்க்கு 45 கொஷின் வந்து கேட்குறாங்க பிசிக்கு, ஓகேவா? ஸோ இதில் சயின்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to ஒரு 15 கொஷின் வந்து வருதுன்னு கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ஒரு 30 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியலிருந்து வருது. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? ஸோ நான் தெளிவாக சொல்லிக்கிறேன் பாருங்கள். ஸோ சோஷியல் பொறுத்தவரையும் இதை பார்த்தீங்கன்னா வரலாறு, history, geography, civics, economic, so polity இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பரில் வந்து ஒரு 21 கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா டாப்பிக்லேருந்து 9 கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து 21 கொஸ்டின் கேட்போன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. 2022 அஃபிஷியல் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 9 கொஸ்டினும், ஜாகிரஃபியில் 8 கொஸ்டினும், ஸோ பாலிட்டி, சிவிக்ஸ், எக்கனாமிக் இது எல்லாமே சேர்த்து ஒரு 10 கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. 2023 ஒரு ஹிஸ்ட்ரியில் 10 கொஸ்டினும், ஜாகிரஃபியில் வந்து ஒரு 8 கொஸ்டினும், ஸோ எக்கனாமிக் அதாவது பாலிட்டி ப்ளஸ் எக்கனாமிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 9 கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த 2025 எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு 8 to 10 கொஸ்டினும், அதே போல் வந்து ஜாகிரஃபிலேருந்து ஒரு 8 to 10 கொஸ்டினும், அதே போல் எக்கனாமிக் பாலிட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 கொஸ்டின் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சோஷியலுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதிகமான கேள்வி வரக்கூடிய பகுதி வந்து history, geography, polity, civics, economic. So இந்த டாபிக் வந்து நீங்கள் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதன் பிறகு நீங்கள் வேணும்னா சைக்காலஜிக்கு வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சைக்காலஜி முடிங்க. 25 கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த 25 கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின் வந்து சைக்காலஜி பொறுத்த வரையும், சரிங்களா? 20 கொஸ்டின் வந்து சைக்காலஜிக்கும், இந்த 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த பிழை திருத்தம், தவறான வார்த்தை, ஸோ ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல், அந்த மாதிரி ஒரு சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் தமிழை பொறுத்த வரையும், சைக்காலஜியில் வரக்கூடிய தமிழ். ஸோ அதனால் வந்து இந்த சைக்காலஜி பாருங்கள். அதன் பிறகு வந்து நீங்கள் சயின்ஸ் பாருங்கள். சயின்ஸ் பார்த்துட்டு நீங்கள் ஸ்டாட்டிக் ஜிகே ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேருக்கு வந்து வாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கான ப்ரொசீஜர். ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. இப்போ வந்து பிசி எக்ஸாம் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th பேசிக் கொஷின், ஓகேங்களா? 10th பேசிக் அப்படிங்கிறதுனால நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் ஃபஸ்ட்டு 8th, 9th, 10th இந்த ஆர்டரில் போங்க, இந்த ஆர்டரில் படித்தா மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், ஜிகேல வர கொஸ்டின் அட்டன் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் 6th, 7th, 8th, 9th, 10th, sorry 9th, 10th இந்த ஆர்டரை நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஈஸியாக வந்து படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ டக்குன்னு படித்து முடிக்க முடியும். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்கிற டேட்டா தான் செவன்த்து கொஞ்சம் அடிஷ்னலாக கொடுப்பாங்க. செவன்த்தில் இருக்கிற டேட்டாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா எயித்துக்கு அடிஷ்னலாக கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆர்டரை நீங்கள் படிங்க 6 to 10 வரையும். ஸோ உங்ககிட்ட ஸ்கூல் புக்ஸ் இல்லைன்னும் போது நாங்கள் காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். விரைவில் அந்த புக்ஸுக்கு உண்டான ரிவ்யூவும் நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் பொறுத்தவரையும் இந்த 6 to 10, 6, 7, 8, 9, 10 இந்த ஆர்டரில் நீங்கள் படிக்க இப்படி படித்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன கண்டென்ட் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் உங்களுக்கு புரிய வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் எஸ்ஐக்கு வந்து சிலபஸில் ஜிகே பற்றின அப்டேட் வந்து எதுவுமே கொடுக்கல.
ஜிகேல வந்து இந்தந்த டாபிக் மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல, எல்லாமே படிச்சாகணும் அப்படி இருக்கும்போது பிசிக்குமே அதே சிலபஸ் தான். ஓகேங்களா? அதே சிலபஸ்னால் அது டிகிரி ஸ்டாண்டர்டு, பட் வந்து இது வந்து 10th standard அப்படிங்கிறதுனால ஜிகேக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக டாபிக்ஸ் எதுவுமே பிரித்து கொடுக்க மாட்டாங்க. 6 to 10 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் ஒரு 110 லெசனும், சோஷியலில் வந்து ஒரு 135 லெசனும் இருக்குது. எல்லாமே நீங்கள் படித்து தான் ஆகணும். ஆனால் ஒவ்வொரு லெசனாக எல்லாமே நீங்கள் படிக்கிறது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப குறைவான நாட்கள். நீங்கள் படித்து முடிச்சுட்டு எக்ஸாமுக்கான ரிவிஷன் பண்ணிவிட்டு அதன் பிறகு ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு டைம் இருக்காது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணும்னா பாக்ஸ் கொஷின் படிக்கணும். ஓகேங்களா? பாக்ஸ் கொஷின் படிக்கணும், அடுத்து புக் பேக் படிக்கணும், அடுத்து வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஹைலைட்டரோட ஸோ ஹைலைட் பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் படிக்கணும். இப்படி படித்தா மட்டும், இந்த மாதிரி நீங்கள் படித்தாலே வந்து PC exam 100% உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இன்னொரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கொஸ்டின் 20,000 கொஸ்டின் அந்த மாதிரி படிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஏறக்குறைய ஏற்கனவே ஒரு 3 அட்டம்ப்ட் 4 அட்டம்ப்ட் எழுதிட்டு திரும்பவும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு 2000 கொஸ்டின் ஒரு 5000 கொஸ்டின் படித்தாலே வந்து அவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா தேவையானதை மட்டும்தான் நம்ம எடுத்து படிக்கணும். தேவையானது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான். பாக்ஸ் கொஸ்டின் அப்படின்னா இந்த உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் துளிகள், தகவல் துணுக்கு, ஒவ்வொரு பாடத்திற்கும் இறுதியாக இருக்கக்கூடிய பாடச்சுருக்கம், மீள்பார்வை, இந்த மாதிரியான டாப்பிக்கை நீங்கள் படித்தாலே PC எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஜிகேல வரக்கூடிய கொஸ்டின் கண்டிப்பாக நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அதை படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் மட்டும்தான் நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்கள் படிக்கணும். நம்ம ஒன்றும் இப்போ 10th qualification தான் டிஎன்பிஎஸ்சிக்குமே. ஓகேங்களா? 10th qualification தான் டிஎன்பிஎஸ்சிக்குமே. ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் வந்து PC ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுத்தா அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க, அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்க அந்தளவுக்கு டெப்த்தாக வந்து இறங்கி கேட்பாங்க. ஆனால் PC எக்ஸாம் பொறுத்த வரையும் 1:5 அப்படிங்கிற மாதிரி ஃபிசிக்கலுக்கு வந்து அவங்க செலெக்ஷன் அந்த ரேஷியோவில் வந்து செலெக்ஷன் பண்ணி லிஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதனால் வந்து ரொம்ப ஹார்டாலாம் கொஸ்டின்ஸ் இருக்காது. ஸோ அதனால் மேலோட்டமாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படித்தாலே வந்து நீங்கள் PC எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஜிகேல வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ண முடியும். நம்ம இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து காக்கி வேட்டை புத்தகங்களை வந்து லான்ச் பண்ண போகிறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணுன்றதே தெரியாது. இப்போ ஒரு லெசன் எக்ஸாம்பிள் சிந்துவெளி நாகரிகம்ன்ற லெசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உட்காந்து ஒவ்வொரு லைனாக நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு லெசன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு முறை நீங்கள் ஓவராலாக ரீட் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த மாதிரி ரீட் பண்ணும்போது தான் உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். உள்ளே என்ன விஷயம் இருக்குன்னே தெரியாமல் ஒரே லைனாக 10 முறை படிச்சுட்டு இருப்பாங்க. அது தேவையில்லை. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு லைனாக வந்து நீங்கள் படித்து புரிஞ்சுக்கோங்க, என்ன லெசன் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டாலே, சாரி ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் அடுத்த டைம் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அனைவருக்கும் வந்து இந்த பதிவு மூலிமா ஒரு தெளிவான தகவல் கொடுத்துருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ஸோ இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.